வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடியது நாகர்கோவில் மைலாடி பக்கத்தில் தோப்பூர் பகுதியில் வந்திருக்கோம். தோப்பூரில் பாருங்கள், இது ஒரு 3 சென்ட் இடம் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் வீடு தான் இருக்குது. 3 சென்ட் அழகான வீடு வைக்க சூப்பரான இடம். இது ஒரு DTC approve பிளாட் உங்களுக்கு. பாதையை பாருங்கள், நல்ல பெரிய பாதை. பழைய DTC approve பிளாட்டுங்கன்னா ரொம்ப ரோடெல்லாம் சரியாக போடாமல் இருக்குது. பாருங்கள், எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. 33 அடி ரோடு, இன்னும் பக்கத்தில் வீடு, இன்னும் இந்த லேண்டு தான் விற்பனைக்கு இருக்குது. மைலாடி பக்கம் தோப்பூரில் இந்த 3 சென்ட் DTC approve plot விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 6,20,000 ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், எல்லாமே பங்களா வீடு இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நம்ம வாங்கி ஒரு லேண்டு வாங்கி போடுறதுக்கும் சூப்பரான இடம். வாங்கி போட்டால் ரேட்டு ஏறக்கூடிய இடம். வீடு வைக்கிறதுக்கும் சூப்பரான இடம். வீடு கட்டிட்டு நீங்கள் இருக்கனாலும் ஒரு அமைதியான ஒரு பாதுகாப்பான இடம் உங்களுக்கு. எல்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது இதுக்கு. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம் இப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம CHRIS LAND PROMOTER நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தருவாங்க. எல்லாருக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வீட்டு மனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம பார்த்து பார்த்து எங்கெல்லாம் குறைஞ்ச ப்ரைஸில் வீட்டு மனைகள் இருக்குது சொல்லி பார்த்து போட்டுட்ருக்கோம். இதை பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடியது நாகர்கோவில் மைலாடி பக்கத்தில் தோப்பூர் பகுதியில் வந்திருக்கோம். தோப்பூரில் பாருங்கள், இது ஒரு 3 சென்ட் இடம் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் வீடு தான் இருக்குது. 3 சென்ட் அழகான வீடு வைக்க சூப்பரான இடம். இது ஒரு DTC approve பிளாட் உங்களுக்கு. பாதையை பாருங்கள், நல்ல பெரிய பாதை. பழைய DTC approve பிளாட்டுங்கன்னா ரொம்ப ரோடெல்லாம் சரியாக போடாமல் இருக்குது. பாருங்கள், எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. 33 அடி ரோடு, இன்னும் பக்கத்தில் வீடு, இன்னும் இந்த லேண்டு தான் விற்பனைக்கு இருக்குது. மைலாடி பக்கம் தோப்பூரில் இந்த 3 சென்ட் DTC approve plot விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 6,20,000 ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், எல்லாமே பங்களா வீடு இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நம்ம வாங்கி ஒரு லேண்டு வாங்கி போடுறதுக்கும் சூப்பரான இடம். வாங்கி போட்டால் ரேட்டு ஏறக்கூடிய இடம். வீடு வைக்கிறதுக்கும் சூப்பரான இடம். வீடு கட்டிட்டு நீங்கள் இருக்கனாலும் ஒரு அமைதியான ஒரு பாதுகாப்பான இடம் உங்களுக்கு. எல்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது இதுக்கு. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம் இப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம CHRIS LAND PROMOTER நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தருவாங்க. எல்லாருக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வீட்டு மனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம பார்த்து பார்த்து எங்கெல்லாம் குறைஞ்ச ப்ரைஸில் வீட்டு மனைகள் இருக்குது சொல்லி பார்த்து போட்டுட்ருக்கோம். இதை பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி.